அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தோன்றின் வான் படைத்த ஏகேரன் அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் ஹாக்கா பார்த்துட்ருக்கோம். முப்பத்தி ஆறு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணுறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா யஅகுலுஹு இல்லல் காத்திஊன் ஃபலா உக்ஸிமு பிமா துப்சிரூன். ல லாம்ல அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ய ஹம்சா சுக்குன். ஸோ அதற்கான உச்சரிப்பு கொடுங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய மத்து இருக்குது. ஸோ மதுசீர சுகுரா நீங்கள் வந்து மக்கா குரானில் உங்களுக்கு உல்டா தொம்மாவாக வரும். ஸோ அந்த இடத்துல ஆல்ரெடி டூ கவுண்ட்ஸ். ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குட்டி ஒரு மத்து கொடுத்துருக்கா. மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையோட தொடக்கத்தில் ஹம்சா வந்திருக்கு. ஸோ மது முன்ஃபசில் ஃபோர் கவுண்ட்ஸ் நீட்டம் கொடுத்து ஓதுங்க. இல்லை லாம்ல சத்தா அழுத்தம் கொடுங்க. லாம் சுக்குன் கமரியா சேர்த்து ஓதுங்க. ஹா வலின்னு எழுத்து அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். அலிஃப் சகிரா இரண்டு ஹரக்கத்தில் நீட்டம் கொடுக்கணும். ஹாத்தி ஊன். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பேச்சு வந்திருக்கு. நூன் சுக்கூனா ஓதணும். முந்தைய இடத்துல வாவு மத்தா வந்திருக்கு. மத்துல ஆறு two of four six counts கொடுத்து ஓதணும். அடுத்த ஆயா ஃபலா உக்ஸிமு பிமா துப்சிரூன். ஃபலா இந்த இடத்துலையும் மத்து இருக்குது. மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தை தொடக்கத்தில் ஹம்சா இருக்குது. மத்து முன்ஃபசில் நான்கு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஓகே காஃப் சுக்குன் பட்சம் வந்திருக்கா. கல்கலாத்த சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதணும். ஓகசிமு பீமா அங்கே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். துப் பா சுக்குன் கல்கலத்து சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதணும். துப் சி ரூன். வசனத்துடைய முடிவில் ஒரு லெட்டர் சுக்கூனில் வருது. முந்தைய இடத்துல வாவு மத்தா. ஸோ இங்கேயும் மத்துல ஆறு two of four six counts கூடவே ரா தொம்மா பேச்சு வந்திருக்கிறனால பள்ளினப்படுத்தி ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ மதுல ஆறுதை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், ஒரே மாதிரியான கவுண்டிங்கை தொடர்ந்து வரக்கூடிய ஆயாக்களில் கொடுத்து ஓதணும். ரைட், ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா யஅகுலுஹு இல்லல் காத்திஊன் ஃபலா உக்ஸிமு பிமா துப்சிரூன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.